அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம ஃபியலை பத்தி உள்ள புரிதல் என்ன, இஸ்ம பத்தி உள்ள புரிதல் என்னன்றது முன்னாடி உள்ள வீடியோஸ்ல நீங்க போய் தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இப்போ ஒரு ரீகேப் கொடுக்கிறேன். தனித்து நின்று அர்த்தத்தை அறிவிக்கக்கூடியது இஸ்ம். மூன்று காலங்களில் ஏதேனும் ஒன்றுடன் சேர்ந்து அர்த்தத்தை அறிவிக்கக்கூடியது ஃபியல். அடுத்தது ஹர்ஃப். ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதாவது எந்த ஒரு வேர்ட் வார்த்தை இஸ்மோட சேர்ந்து ஒரு அர்த்தத்தை கொடுக்குதோ அல்லது ஃபியலோட சேர்ந்து ஒரு அர்த்தத்தை கொடுக்குதோ அதுக்கு தான் ஹர்ஃப்னு சொன்னோம். அது தனியா அர்த்தம் பார்க்க முடியாதுன்னு சொன்னோம். சில சில வேர்ட்ஸ்க்கு அர்த்தம் இருக்கும், அதாவது மீனிங், அது ஒரு மீனிங்லெஸ்ஸா தான் இருக்கும், அர்த்தம் இருக்கும். பட் அப்படின்னா ஆனால்னு அர்த்தம். ஆனா ஏன் அந்த ஆனால் வந்துச்சுன்ற முன்னாடியும் விஷயம் தெரியாது, பின்னாடியும் விஷயம் தெரியாது. சோ ஒரு சென்டென்ஸோட அதை சேரும் போதுதான் அது முழு அர்த்தத்தையே கற்பிக்கும். சோ ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் தனித்து அது அர்த்தத்தை தராது. இந்த ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் வீடியோலலாம் உங்களுக்கு ஒரு பிளர்ரிங்கா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். அதாவது ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங்ல கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத என்னால புரிய முடியும். ஏன்னா ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் தெளிவான விளக்கத்தை இன்னும் கொஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஹர்ஃபை மூன்று விதமா பிரிக்கிறோம். ஒன்னு இங்கிலீஷ்ல ப்ரிப்போசிஷன்னு சொல்லலாம், தமிழ்ல இடைச்சொல்னு சொல்றோம். ரெண்டு கன்ஜங்ஷன் இங்கிலீஷ்ல சொல்லுவோம், தமிழ்ல இணைப்பு சொல் அப்படின்னு சொல்றோம். மூணு இன்டர்ஜெக்ஷன் சொல்றோம். இந்த இன்டர்ஜெக்ஷனுக்கு வியப்பிடை சொல்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா இதை இன்னும் ரொம்ப தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு நான் சொல்லித்தரேன். இன்டர்ஜெக்ஷனை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. அதுல ஒரு முக்கியமான புரிதல் இருக்கு. அதை நான் வந்து உங்களுக்கு இப்போ ஸ்டார்டிங்லேயே சொல்லி கொடுத்தா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுமோ என்னமோ அப்படிங்கிறத நானே போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டேன். ஆனா எப்படி ஒரு தெளிவா கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் ஒரு பேக்கேஜா கொண்டுட்டு வந்திருக்கேன். அதை நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா எடுத்துக்கலாம், புரியலன்னா அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். நாளடைவுல அடுத்தடுத்த லெசன்ஸ் வரும்போது இது உங்களுக்கு தெளிவா புரியும். ஓகே, இப்ப நான் சொல்றேன். மூணா பிரிக்கிறோமா? ப்ரிப்போசிஷன் இடைச்சொல். இதுக்கு அரபியில ஒரு வேர்டு இருக்கும் இல்லையா, பேர். அதை நான் இது வரைக்கும் உங்களுக்கு ஹர்ஃபோட விளக்கத்துல கொடுக்கல. அதை நான் இப்போ தெளிவா சொல்றேன். இந்த ப்ரிப்போசிஷனுக்கு ஹர்ஃபுல் ஜர் அப்படின்னு பேர். இந்த ஹர்ஃபுல் ஜர் ப்ரிப்போசிஷனை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இப்ப வேற எதையும் உங்க மைண்ட்ல கொண்டு வர வேணாம். கன்ஜங்ஷன், இன்டர்ஜெக்ஷன் அதெல்லாம் ஓரமா வச்சிருங்க. நீங்க இப்போ ஹர்ஃப்னா அதுல ஒரு அம்சம் ப்ரிப்போசிஷன், அதை மட்டும் கொண்டுட்டு வாங்க. அந்த ப்ரிப்போசிஷன் அரபியில ஹர்ஃபுல் ஜர் என்று சொல்லப்படும். இந்த ஹர்ஃபுல் ஜர்ரானது இஸ்முக்கு மட்டும்தான் வரும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் ஃபி, மின், லீ, இலா, அலா. ஓகேவா? புரிஞ்சிருச்சா? ஓகே, நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ப்ரிப்போசிஷன் என்கின்ற ஹர்ஃபுல் ஜர் ஹர்ஃபுக்கு சொந்தம். இது வந்து இஸ்முக்கு மட்டும்தான் வரும். எக்ஸாம்பிள் ஃபி, மின், இலா, அலா. இது தனியா அர்த்தம் கொடுக்காது, இஸ்மோட சேர்ந்து தான் அர்த்தம் கொடுக்கும். முடிஞ்சு, ஃபினிஷ். இது வந்து எதுக்கு வராது? ஃபியலுக்கு வராது. இது வந்து ஃபியலோட தன்னை இணைச்சுக்காது. ஒண்ணு. ஓகேங்களா? அடுத்தது கன்ஜங்ஷன். இந்த கன்ஜங்ஷனுக்கு தமிழ்ல இணைப்பு சொல். அந்த இணைப்பு சொல்லுக்கு அரபியில என்ன அப்படின்னா அதுக்கு அத்துஃப் அப்படின்னு பேரு. அத்துஃப் அப்படின்னா இணைப்பு சொல். இந்த இணைப்பு சொல் எதுக்கு வரும்? இஸ்முக்கு வருமா, ஃபியலுக்கு வருமா அப்படின்னு பார்த்தோம்னா ஃபியலுக்கும் வரும், இஸ்முக்கும் வரும். ஓகேவா? ஃபியலுக்கும் வரும், இஸ்முக்கும் வரும். இதுதான் அத்துஃப். இது வந்து கன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வ, அண்ட், சும்ம, பிறகு, இப்படி போன்ற வார்த்தைகள்லாம் அத்துஃபுக்கு சொந்தம், அதாவது கன்ஜங்ஷனுக்கு சொந்தம், அதாவது இணைப்பு சொல்லுக்கு சொந்தம். இந்த கன்ஜங்ஷனா இருக்கட்டும், இடைச்சொல்லா இருக்கட்டும், அத்துஃபா இருக்கட்டும், மூணும் ஒரே புரிதல் தான். மூணு மொழியில சொல்றேன். இது எல்லாமே ஹர்ஃபுக்கு சொந்தம். ரைட்டா? ஓகே, அடுத்தது வந்து இன்டர்ஜெக்ஷன். இன்டர்ஜெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆச்சரியமா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம் அப்படின்னா அது இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி வரும். இதுவும் ஹர்ஃப்ல மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா இதுக்கு வந்து ரெண்டு வகையா பிரிச்சு பார்க்கணும். இந்த இன்டர்ஜெக்ஷன் சொல்லி சொல்லக்கூடிய ஹர்ஃபை வந்து ரெண்டு விதமா நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஒண்ணு எக்ஸ்கிளமேட்ரி, அதாவது ஆச்சரியமா சொல்லி சொல்லுவோம் இல்லையா வார்த்தை, அதாவது தஅஜுப் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அரபியில சொல்லுவாங்க. அது வந்து எக்ஸ்கிளமேட்ரி, எக்ஸ்கிளமேஷன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அது வந்து தாஜுப். ஓகேங்களா? இது ஆச்சரியமா ஒரு விஷயத்தை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தை பயன்பாடு வந்து அரபியில ஹர்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே, அடுத்தது இதே இன்டர்ஜெக்ஷனை இன்னொரு பார்வை இருக்கு, காலிங், அதாவது ஒருத்தவங்களை அழைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. யா, ஐயா, ஹையா, ஐயூ அப்படி போன்ற வார்த்தைகள் அரபியில இருக்கு. அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நிதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அழைப்புக்குரிய வார்த்தைன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஹர்ஃபுகள் தான், இதுவும் ஹர்ஃபுகள்ல சேரும். ஹர்ஃப்ல இதை தாண்டி நிறைய இருக்கு, கன்ஜங்ஷன், ப்ரிப்போசிஷன் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அது இல்லாம இன்டர்ஜெக்ஷன் சொன்னேன் இல்லையா, இது இல்லாம நிறைய இருக்கு. இந்த மூணையும் நம்ம ஏன் இங்க கோட் பண்ணி காட்டுறோம் அப்படின்னா, இங்கிலீஷ்ல வந்து 8 பார்ட்ஸா பிரிச்சிருக்கிறதுனால இதை தூக்கி இதுல வந்து நம்ம கம்பேர் பண்ணி காட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த இன்டர்ஜெக்ஷனை நம்ம வந்து இங்க கம்பேர் பண்ணி காட்டுறோம். ஓகே, இப்ப இன்டர்ஜெக்ஷனை வந்து ரெண்டா பார்க்கணும். ஒன்னு தஅஜுப், இன்னொன்னு நிதா, அதாவது ஆச்சரியம் எக்ஸ்கிளமேட்டரி, அண்ட் இன்னொன்னு அழைப்பு காலிங். ஓகேங்களா? அதுக்கான எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமா நம்ம பிரிக்கிறோம். இடைச்சொல், அதுக்கு அரபியில ஹர்ஃபுல் ஜர், இங்கிலீஷ்ல வந்து ப்ரிப்போசிஷன். அடுத்தது வந்து இணைப்பு சொல், அதாவது வந்து கன்ஜங்ஷன், அரபியில அத்துஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மூணாவது வந்து இன்டர்ஜெக்ஷன். இதை வந்து ரெண்டு விதமா பிரிச்சு பார்க்கிறோம். ஒன்னு தஅஜுப், இன்னொன்னு நிதா, அதாவது ஆச்சரியமா சொல்றது, இன்னொன்னு அழைப்புக்கு சொல்றது. இது எல்லாமே ஹர்ஃப்ல தான் சேரும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. So noun, pronoun, adverb, adjective இந்த நாலும் இஸ்முக்கு சொந்தம். அதுக்கப்புறம் வேர்ப் ஃபியலுக்கு சொந்தம். ப்ரிப்போசிஷன், கன்ஜங்ஷன், இன்டர்ஜெக்ஷன் இது மூணும் ஹர்ஃபுக்கு சொந்தம் அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்தது இல்மு சர்ஃப் சப்ஜெக்டுக்கான லெசன்ஸ் தான். அதுக்கு கீழே தான் இத்தனை வேர்ட்ஸை பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த வீடியோவை இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.